ஹலோ வணக்கம். எல்லாரும் நலமாக இருக்கீங்களா? சரிங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கோவக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுங்கிறது தான். அதுக்கு தேவையானது கடுகு கொஞ்சம், கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை நறுக்கி வச்சது வெங்காயம், கொஞ்சம் கோவக்காய் நறுக்கி வச்சது, கொஞ்சம் தேங்காய் துருவல். சரி வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், எண்ணெய் சூடாக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம முதல்ல கடுகு போட்டுடலாம். அது நல்லா பொரிஞ்சோடனே உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகாய், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ அதில் வெங்காயம், கருவேப்பிலை, வெங்காயம் நல்லா வதங்கணும்.
இப்போ அதில் கோவக்காயை போட்டு நல்லா வதக்கணும். கோவக்காயை போட்டுடலாம். அதுலேயே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கோவக்காய் நல்லா வதங்கணும். வதங்கட்டும். இப்போது காய் நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் நேரம் ஆகும் அது வேகிறதுக்கு. அதனால் லைட்டாக தண்ணி தெளித்து தான் இதை வேக வைக்கணும். இப்போது வெந்துருச்சு, ஓரளவுக்கு வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு கலந்துக்கலாம். உப்பை நல்லா கலந்துடலாம். கொஞ்சம் நேரம் கிளறிக்கலாம். இப்போ இதில் தேங்காய் துருவல் துருவி வச்ச தேங்காய் துருவலையும் நான் கலந்துடுறேன். தேங்காய் துருவல் போட்டால் ரொம்ப சுவையாக இருக்கும். அதனால் நாங்கள் எல்லாத்துலேயுமே எப்போவுமே தேங்காய் சேர்க்குறது எங்களுக்கு பழக்கம். அதில் தேங்காய் துருவல் போட்டு இப்போ கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நல்லா கிளறி விட்டுருங்க, கலந்துட்டுருங்க.
அவ்வளோதான் ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இப்போது கோவக்காய் பொரியல் தயாராகிடுச்சு. இதை நம்ம அப்படியே இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்முடைய கோவக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. வேறு பாத்திரத்துக்கும் மாற்றிட்டேன். இது வந்து காரக்குழம்புக்கு, ரசத்துக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க. ரொம்ப சுவையாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றிங்க.